ஒரு ஆழமான வெளிக்கு அவருடைய கவிதை நூல் அழைத்து செல்கிறது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு கவலை இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்களே உண்மையிலே வந்து இப்படி ஒரு கவிஞருக்கான கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை. அவர்களே எல்லாத்தையும் செய்து அவ்வளவு ஒரு அன்பை வந்து அக்கறையை நட்பை வந்து விஜயலட்சுமியின் மீது அவர்கள் பொழிகிறார்கள். பார்க்க உண்மையிலே எனக்கு ஒரு அதிசயமாக இருக்கிறது. ஏன் அப்படி அதிசயமாக இருக்குது அப்படின்னா, கவிஞரை வந்து இந்த சமுதாயம் வந்து தன்னோடு இணைத்து கொள்வதே இல்லை. நான் வந்து எதிராக பேசணும் அப்படின்னு நான் வரவே இல்லை. ஆனால் பேசியே ஆகணும்னு நினைக்கிறேன். ஒரு கவிஞருக்கான கூட்டத்தை வந்து அந்த வாய்ப்பை நான் விடக்கூடாது என்று நினைக்கிறேன். கவிஞரை வந்து எந்த கூட்டமும் யாருமே வந்து தங்களோடு இணைத்து கொள்வதில்லை. அது இணைத்து கொள்வதில்லை அப்படின்னா அணைத்து கொள்வதில்லை அந்த மாதிரி கிடையாது. ரொம்ப ரொம்ப தனிமையான உயிரி ஒரு கவிஞர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இந்த கவிதை நூல்லையும் பார்க்க முடியும். முழுக்க முழுக்க தனக்குத்தானே தன்னிலேயே மடங்கி விழும் வரிகளோட அவங்க இருக்காங்க. அது ரொம்ப எனக்கு வந்து கடுமையான அழுத்தமாக இருந்தது வாசிப்பதற்கு. பெண் எழுத்தாளர் பெண் கவிஞர்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் எப்படி அழுத்தம் கொடுப்பேன் அப்படின்னா, கண்டிப்பாக அது ஒரு பெண் கவிஞர், ஒரு பெண் எழுத்தாளர். யாரும் சொல்லாததை அவர் சொல்கிறார், செய்கிறார். ஆண் செய்யாததை, ஆண் எழுதாததை பெண் வலியுறுத்துகிறார் என்ற பட்சத்தில் பெண் எழுத்து என்று சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? அது ஒரு உண்மையிலேயே ஒரு உரிமை கோரல், சமூகத்தின் புரிதல் நிலை அப்படின்னு நினைக்கிறேன் நான். அப்படியான தனக்குத்தானே மடிந்து விழும் வரிகளோடு அவர் முழு தொகுப்பும் இயங்கி கொண்டிருக்கிறார். இரண்டாவது என்னன்னா, இது ரொம்ப முக்கியமான கருத்து. நான் இதை பல இடங்களில் வலியுறுத்தியிருக்கேன். எனக்கு விஜயலட்சுமியின் இந்த தொகுப்பை காரணமாக வைத்து எங்கும் நான் சொல்ல முடியும். சிறுகதை பாணியில் எழுதுவது கவிதையே இல்லை. அதை வந்து விஜயலட்சுமி எந்த கவிதையிலையுமே செய்யவே இல்லை. எப்பொழுதுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நல்லா முன்பு பேசிய தோழர்கள் சொன்னாங்க, குமார் கூட சொன்னாருங்க எனக்கு, கவிதை என்பது ஒரு மொழி இயக்கம். அதை நாங்கள் இலக்கியத்தில் கூட சேர்க்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இலக்கியவாதிகளோடு கூட நான் சேர விரும்பவில்லை. மொழியினுடைய இயக்கம், மொழியை புதுப்பித்தல், மொழியை விரிவடைய செய்தல், சிந்தனையை விரிவடைய செய்தல், அப்படியான ஒரு பெரிய பணிச்சுமையை வந்து தன் மீது சுமத்தி கொள்பவர் கவிஞர். அதிலும் ஒரு பெண் கவிஞராக இருக்கிற பட்சத்தில் இவ்வளவு காலம் மொழியின் பார்ப்பட்ட இன்டலெக்டை அவர் கடுமையாக விரிக்கிறார். அப்படியான ஒரு பணியை வந்து விஜயலட்சுமி கவிதையில செய்கிறார். அப்ப அதை நம்ம வந்து எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், உள்வாங்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கவனக்குவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மூன்றாவது என்னன்னா, சங்கம் நவீனம் அப்படி தொடர்பு படுத்தி அவர் நிறைய கவிதைகளை எழுதியிருக்கிறார், எளிமையான மொழியில் எழுதியிருக்கிறார், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு எழுதியிருக்கிறார், அப்படிலாம் நிறையா வருது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் என்ன பண்றாருன்னா, சிந்தனை முறையை வடிவமைக்கிறார். இந்த காலகட்டத்துக்கு ஒரு சிந்தனை இருக்கு இல்லையா, அதை நீங்க எந்த புனைவிலையும் நாவல்லையும் கட்டுரைகளையும் பார்க்கவே முடியாது. ஒரு கவிஞர் வந்து தன் கவிதை வழியாக செய்கிற செயலை வேறு எந்த படைப்பிலையும் நீங்க பார்க்கவே முடியாது. அதை நீங்க நுணுகி வாசித்தால் மட்டுமே உணர்ந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். நான் வந்து தொகுப்பை வாசித்து பேசுறேன்னு ஒத்துக்கிட்டேனேங்கிறத ஒரு கவலை இருந்தது எனக்கு. அதனால் நான் போய் அப்படி வந்து அதில் ஆழமாக பாய்ந்து வாசிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவர் என்ன செய்கிறாருன்னா, மனித நெறிமுறைகள் இருக்கு இல்லையா, அறநெறிகள் இருக்கு இல்லையா, அதை அந்த சுமையெல்லாம் தான் பின்பற்றணுங்கிற சுமையெல்லாம் தான் தான் மேலே போட்டுக்கிறாங்க. அவருக்கு நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு சமூகத்துல, நிறைய மனக்குறைகள் இருக்கு. எல்லா வேதனைகளையும் கலக்கங்களையும் அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கடைசியில அந்த பாரத்தை வந்து அவர் தன் மீதே போட்டுக்கொள்கிற ஒரு மொழியினோட அவர் வந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான். நீங்க அப்புறம் கவிதையை வாசிக்கணும். கிட்டத்தட்ட 150 கவிதைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஒரு இப்படியான கூட்டங்கள்ல இப்படி பேசுறதை விட கவிதையை வந்து ரொம்ப உரையாடலா ஒரு வட்டமாக அமர்ந்து ஒரு அடக்கமான அறையில ரொம்ப ஒரு உள்ளார்ந்த ஒரு உணர்வோட வாசிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி இலக்கிய கூட்டங்கள் உண்மையிலேயே அலுப்பு எனக்கு. ஒன்று. இரண்டாவது என்னன்னா, யாரும் பர்சனலாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. எனக்கு வந்து கவிதைகள் பற்றி பேசுவதற்கு கவிஞர் அல்லாதவர்கள் கூட நம்ம அழைக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். ரொம்ப அவ்வளவு தீவிரமாக இயங்க வேண்டிய தளத்தில் வந்து கவிதைகள் இருக்கு. பல சமயத்தில் எல்லாருக்கும் என்னன்னா, தமிழ் இலக்கியவாதிகளில் அம்பை இதை பாராட்டுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அம்பை இதை அவங்க புரிந்து கொள்வார்கள், இதை நம்ம என்ன நுணுக்கமாக சொல்கிறோன்னு. இப்படி ஒரு பண்பாடு உதயமானது ஒரு 10 ஆண்டுகள் என்னன்னா, சினிமா இயக்குனர்கள், சினிமா சார்ந்தவர்கள் எல்லாருக்கும் தாங்கள் கவிஞராகணும்னு ஒரு உற்சாகம், ஒரு ஆர்வம் வரும். எப்போதுமே கவிஞன் மீது அதிக பொறாமையோடு இருக்கிற ஒரு சமூகம் இருக்கிறது. அவர்களுக்கு என்னன்னா, தானும் கவிதை எழுதணும், தானும் கவிதை நூல் வெளியிடணும், தானும் கவிதைக்கு மதிப்புரை எழுதணும் அப்படிலாம் இருக்கு. ஆனால் அது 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 சாத்தியம் இல்லை. ஏன்னா கவிஞர் வந்து அன்றாடம் இப்போ ஒரு கவிதையை வந்து வாசித்து காட்டினார் மனுஷபுத்திரன். மொழியோடையும் உணர்வோடையும் இயங்குகிற ஒரு தனி நபர் இருக்காங்க இல்லையா, அவங்க தனி நபராகவும் இருக்காங்க, இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தோட பொது மனிதராகவும் இருக்காங்க. அந்த மாதிரி நீங்க ஒரு மொழியின் ஒரு எல்லையிலிருந்து இன்னொரு எல்லை வரைக்கும் தன்னை விரித்து கொடுக்கிற ஒரு நபராக மாறுகிற ஒரு பொறுப்பை எடுத்துக்கொண்டு தான் கவிஞர் வேலை செய்கிறாங்க. அப்ப அப்படியான ஒருவராக மாறும் வரை ஒருவரால் கவிதை எழுத முடியாது, கவிதையை பாராட்ட முடியாது, கவிதைன்னா என்னன்னு சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன் நான். அப்ப நீங்க அப்பனா நாங்க வந்து இப்படிலாம் கூட்டம் நடத்தக்கூடாதா? தோழர்கள் கேட்கலாம், இப்படிலாம் கூட்டம் நடத்தக்கூடாதா, இதெல்லாம் செய்யக்கூடாதா, கவிஞர்கள் இப்படி ஒரு பொதுக்கூட்டத்துல பொதுக்கூட்டமாக கவிதையை வந்து பாராட்ட முடியாதா அப்படின்னா, அப்படியான பயிற்சிக்கும் ஓரியன்டேஷனுக்கும் அந்த நம்ம மக்கள் ஆளாக வேண்டும்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு கூர்மையான வேலை. சமூகத்துல வந்து அவர் நிறைய சொற்களை உருவாக்கி இருக்கிறார். இதுல இந்த கவிதை நூல்ல வந்து நிறைய புதிய சொற்களை உருவாக்கி இருக்கிறார், புதிய கலை சொற்கள் ஆக்குகிறார், புதிய மெட்டஃபர்ஸ் பயன்படுத்துகிறார். ரொம்ப அவருக்கு என்ன இதுல சிக்கல் இருந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, அவர் எழுதிய எல்லா கவிதைகளையும் இதுல வந்து நூலாக்கி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் எனக்கு அதுல இருக்கிற ஒரு சின்ன தயக்கமான குறிப்பு. மற்றபடி இதை வந்து வெகு நிறைய கவிதைகள் என்னன்னா ரொம்ப தீவிரமான நிலைக்கு சென்று திரும்புகிறது. சில கவிதைகள் ரொம்ப எளிய லகுவான நடையில இருக்கிறது, அவ்வளவுதானே தவிர அவருடைய உலகம் இருக்கு இல்லையா, அது ஒரு மாதிரி தன்மயமான நிலையில ரொம்ப இருக்கு. அது ரொம்ப மிகவும் ஆச்சரியமான ஒரு பெண் கவிதை நிலை அப்படின்னு நான் சொல்றேன். நான் அது ரொம்ப எளிதாகத்தான் வாய்த்திருக்கிறது. அதை அவர் அந்த மொழியில வந்து மிக சிறப்பாக செய்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப கவிதை என்பது, கவிதையை ஒரு மொழியின் இயக்கமாக நீங்கள் நம்புகிற பட்சத்தில் தயவு செய்து அப்படி கவிதை இயக்கத்திற்கு தன்னை உட்படுத்தி கொள்ளாதவர்களோடு எந்த உறவையும் வைத்துக் கொள்ளாதீர்கள், வணிக ரீதியாக கூட உறவு வைத்துக் கொள்ளாதீர்கள்னு. அதுதான் மொழி இயக்கத்தை, கவிதையை காப்பாற்றுவதற்கு நாம் எடுக்கும் பொறுப்புன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப அதிகபட்ச கோரலா இருக்கலாம். ஆனால் எப்படி ஒரு அதாவது 2000 ஆண்டு இலக்கிய கவிதை மொழி கொண்ட தமிழை வந்து இன்னைக்கு டக்குன்னு தட்டையா வந்து நீங்க வந்து ஒரு திடீர்னு வந்து ஒரு கவிதை என்று எதை சொல்வீர்கள்? ஏன் கவிதையின் கத்தலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை கனிமொழி. அதாவது இது கடையில தான் கவிதையெல்லாம் பேசணும், கவிதையை அவங்க எழுதணும், நூலை வெளியிடணும் அப்படின்னு ஒரு அபாயகரமான நிலை தான் கவிதைக்கு இருக்கு. ஆனால் எல்லாவற்றிற்கும் இடையிலும் விஜயலட்சுமி வந்து இப்படி ஒரு தொகுப்பை வந்து அவர் கொண்டு வந்திருப்பது வந்து ஒரு ரொம்ப பிரம்மாண்டமான முயற்சி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் பல நேரங்களில் வந்து நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இந்த ஆண் கவிஞர் பெண் கவிஞர் பற்றி பேதம் பற்றி நான் நிறைய பேசணும். இதை முன்னாடியே நான் பல நேரங்களில் பதிவு செஞ்சுருக்கேன். ஆனால் இதை எனக்கு விஜயலட்சுமியினுடைய தொகுப்பு வந்து ஒரு நல்ல சாக்கு. இதை காரணமாக வைத்து நான் நிறைய விஷயங்களை பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஆண் கவிஞர்களின் கவிதைகளில் கவிதை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து ஏன்னா முத்து நீங்கள் மட்டும் கைத்தட்டி அதுக்கு ஒரு தவறான இது வாங்கி பாராட்டு வாங்கி கொடுக்காதீங்க. ஆனால் உண்மையில் என்னென்னா, இதை ஆண் கவிஞர்களும் ஒப்புக்கொள்வார்கள் தான் நினைக்கிறேன் நான். பல நேரங்களில் இந்த 25 ஆண்டுகளில் பெண் கவிஞர்களினுடைய கவிதை மிகவும் தவறாக உள்வாங்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, தோழர்களே, இங்கே பேசின எல்லாருமே தாங்கள் பெண் கவிதையை வந்து மற்றொரு கவிதையாக, பிறரின் கவிதையாக உள்வாங்கித்தான் அதை பேசுகிறது. அது எனக்கு பயங்கர மனபாரமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படியான ஒரு அந்த பயிற்சி இருக்குல்லையா, எப்போதும் 25 ஆண்டுகளாக பெண் கவிதை, பெண் எழுத்து இப்படி என்று அதை ஒரு ஏதோ ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மற்றொன்றாக சுட்டி காட்டுவது, அது சமூகத்திற்கு அவசியமில்லாத ஒன்றாக சுட்டி காட்டுவது என்றெல்லாம் சொல்லி வந்த பொழுதும் இன்றும் இந்தியாவில் கருத்தியல் ரீதியாக, மொழியியல் ரீதியாக, சிந்தனை ரீதியாக, ஏன் கவிதையின் வடிவமைப்பு ரீதியாக கூட தமிழ் பெண் கவிஞர்கள் தான் கோலோச்சி இருக்கின்றனர். அப்படியான மொழியை வந்து அவ்வளவு பெண் கவிஞர்களும் தன் சிரம் மேற்கொண்டு அப்படியான ஒரு மொழியை படைத்து கொண்டிருக்கிற பட்சத்துல நம்ம எல்லாரும் அந்த பயிற்சியை உள்வாங்கிக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பெண் கவிதை என்பது, இன்னைக்கு பெண் கவிஞர்கள் இப்படியெல்லாம் எழுத வந்து விட்டார்கள், இப்படியெல்லாம் வளர்ந்து விட்டார்கள், இதையெல்லாம் தங்கள் பாடுபொருளாக ஆக்கிவிட்டார்கள், போர் பற்றி எழுதுகிறார்கள், சாதி மறுப்பு குறித்து எழுதுகிறார்கள், மதத்திற்கு எதிராக எழுதுகிறார்கள், இப்படியெல்லாம் நாம் பலவாறாக சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் உண்மையில் என்னன்னா, சமூகத்தின் மையமாக பெண் எழுத்து தான் இருந்திருக்கிறது, பெண் கவிதை தான் இருந்திருக்கிறது. அது ஒரு பேரூற்று போல இருந்திருக்கிறது. அங்கிருந்து வந்து மொழியை, சொற்களை உள்வாங்கிதான் சமூகம் அன்றாடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை யாரும் விவரித்து பேசுவதில்லை, இதற்கு களம் அமைப்பதில்லை, எதுவுமே செய்வதில்லை. கமலாலயம் தோழர், கமலாலயம் தோழர், என்ன கிளம்பிட்டீங்க? வருத்தம் இல்லைல்ல நான் உங்களெல்லாம்? சரி, இல்லை இல்லை சரி, நான் அதை தனிப்பட்டு எதுவும் சொல்லலை. ஓகே.
ஓ, அடுத்த கூட்டத்திற்கான நேரம் வந்து சரி, சில நிமிடங்களில் முடித்திடும், சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லிக்கணும். அப்ப எப்பொழுதுமே பெண் எழுத்து மற்றொன்றாக மாற்றாக எல்லோராலும் அங்கீகரிக்கப்பட வேண்டிய அவசியம் மிக்கதாகவே இருப்பது வந்து ஒரு ரொம்ப வேதனைக்குரிய விடயம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். உண்மையிலே அப்படி இல்லை. பெண் எழுத்து நீங்க அவர்களுடைய கவிதைகளை வாசித்து பாருங்கள். அவர் வந்து ஒரு என்ன விரிந்த ஒரு அளவில் வந்து அவர் தன்னுடைய பாடுபொருள்களை முன்வைக்கிறார். எல்லாம் சமூக அரசியல் விஷயங்களை பேசுகிறார், அறவியல் விஷயங்களை பேசுகிறார், அழகியல் விஷயங்களை பேசுகிறார், பெண்ணிய விஷயங்களை பேசுகிறார், எல்லா விஷயங்களும் மானுடவியலையும் பேசுகிறார். அவர் வந்து நூலை வந்து கொஞ்சம் அவர் வந்து வேற மாதிரி தொகுத்து இருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஆர்டர் கூட தொகுத்திருக்கலாம். ஏன்னா அவர் ஜோக்கர்ஸ் பத்தி ஒரு பகுதி வருது, ரொம்ப முக்கியமான பகுதி. அரசியல் ரீதியான நிறைய புரிந்துணர்வை வந்து நமக்கு கொடுக்கிறார் நூல்ல. அப்ப எப்படி வந்து அது வந்து சமூகத்தின் மாற்றாக மற்றொன்றாக இன்னொன்றாக இருக்க முடியும் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரணும். அந்த கேள்வியை யாருமே தனக்குத்தானே எழுப்பிக் கொள்வதில்லை. தன்னுடைய கருத்து குறித்து சந்தேகப்படுவது கூட இல்லை. இப்படி ஒரு கருத்தை வந்து பொதுவில் அப்படியான அளவிற்கு நமது நுண்ணுணர்வு வந்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்று அப்படிதான் நான் சொல்லுவேன் நான். அப்ப கவிதை குறித்து பேசுவதற்கு நம் சமூகம் பெரிய அளவில் தயாராக வேண்டும். நண்பர்களே, இதை மிக முக்கியமான வேண்டுகோளாக வைக்கிறேன். நான் வந்து ஆவேசத்திலேயோ கோபத்திலேயோ பேசவே இல்லை. அப்படி பேசுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த சமூகத்துல இல்லாமலே போயிடுச்சு. எனில் முதல் விஷயம் என்னோட வேண்டுகோளாக நான் சொல்வது, பெண் கவிதை எழுத்து என்பது சமூகத்தின் மையம், மறுக்க முடியாத ஒரு மொழி இயக்கம். அதை வந்து இந்த நூல் வழியாக அவர் முன்வைத்திருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, நாம் நினைப்பது போல என்ன சொல்றது, பெண் எழுத்துன்றது வந்து இன்னொன்று இல்லை, அதையும் நம்ம எல்லா இடத்துலையும் பின்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். மூன்றாவது, நான் விஜயலட்சுமி எல்லோருக்கும் வைக்கும் வேண்டுகோள் என்னன்னா, முடிந்த அளவுக்கு கவிதை இயக்கத்தை கூர்மைப்படுத்துங்கள். கவிதை சார்ந்து கவிதை புழக்கத்தில் இயங்குபவர்களை வரவழையுங்கள். அவர்களை மதிப்புரை அல்லது அணிந்துரை வழங்குவதற்கு அழையுங்கள். அவர்களை இயக்கத்தில் ஈடுபடுத்துங்கள். அவர்கள் சொல்லும்போது, அவர்கள் கவிதை நூல்களை குறித்து பேசும்போது வேறு மாதிரியான உரையாடலை சமூகத்தில் நிகழ்த்த முடியும். நான்கு, கவிதை குறித்த ஒரு தயக்கம், மனத்தடை இருக்கிறதுல்ல, அதையெல்லாம் மாற்றி வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. கவிதை தான் இந்த புத்தக காட்சியின் மையமான நூல்களாக, வெளியீடுகளாக ஆகியிருக்க வேண்டும். அதை நாமே நமக்கு நாமே மறுத்து தடை செய்பவர்களாக இருக்கிறோம். அந்த ஆட்டிடியூட்ல இருந்து, அந்த மனப்போக்கிலிருந்து நாம் வெகுவாக பின்வர வேண்டும். கவிதை அல்லாத நபர்களை கவிதை புழக்கத்துக்கு, கவிதை குறித்து பேசுவதற்காக ஒரு தயக்கத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். கவிதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வணிக சந்தைக்கு உரிய பொருளே இல்லை. அது உங்களுடைய பாடு. அந்த நூலை நீங்க விற்பது, விற்பனைக்குரிய வடிவமாக மாற்றுவது, அதெல்லாம் உங்கள் பாடு. ஆனால் ஒரு கவிஞர் தன்னுடைய நிலையிலிருந்து தன்னுடைய அகக்குரலை பரந்த குரலாக மாற்றுவதற்கும் உலகத்தின் இந்த பிரபஞ்சத்தின் மையக்குரலாக தன் குரலை முன்வைப்பதற்கான இடம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை அவர் ரொம்ப அடக்கமா வலியுறுத்துறார். அதுதான் அவரோட அழகுன்னு நினைக்கிறேன். நம்ம கூட கொஞ்சம் ஆவேசமா, என்ன சொல்ற, தீவிரமாலாம் முன்வைப்போம். அந்த அந்த மூர்க்கம் வரைக்கும், அந்த தீவிரம் வரைக்கும் போற விஜயலட்சுமி என்ன பண்ணுவார்னா, டக்குன்னு அதை தன்னிலைக்கு மாற்றி அவர் ரொம்ப அதை அழகா முடிப்பார். அப்படி எக்கச்சக்கமான கவிதைகள் இருக்கிறது. எனக்கு அந்த தன்னடக்கம், அந்த பெருந்தன்மை, திறந்த மனம், அந்த நுண்ணுணர்வு, பரிவு, உயிர்களின் பார்ப்பட்ட பரிவு, பேரண்டத்தின் ஒரு ஒரு தனி மனிதராகவும் பொது மனிதராகவும் தன்னை மாற்றி மாற்றி கொள்ளும் ஒரு ஒரு மொழியியல்வாதியாக, ஒரு முழுமையான பெண் கவிஞராக அவர் இந்த நூலில் உருவாக்கியிருக்கிறார். எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், இன்னும் அவர் இந்த நூலை மிக அழகாக தொகுத்திருக்கலாம், வடிவமைத்திருக்கலாம், கவிதைகளை வந்து வாசிப்புக்குரிய ஒரு கூர்மையான கத்தியாக மாற்றியிருக்கலாம் என்பதுதான் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஒரே ஒரு கவிதை, அந்த கவிதையை என்னால் வாசிக்காம இங்கிருந்து போக முடியாது. அந்த கவிதையை மட்டும் வாசிக்கிறேன். நான் சொல்ல நினைத்ததெல்லாம் சொல்லிட்டேன். நான் வருத்தப்படக்கூடாதுல்ல வீட்டுக்கு போயிட்டு ஐயோ இதை பற்றி சொல்லாமல் போயிட்டோமே அப்படின்னு. அதுக்காக சொல்ல. ஒரு ஒரு கவிஞரோட குணச்சித்திரம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியம்னு நினைப்பேன் நான். இவர் கவிஞர் என்று சுட்டி காட்டுகிற ஒரு பெருவாய்ப்பு ஒரு வீட்டில் ரொம்ப அழகா இருக்கும், ஒரு ஒரு விளக்கின் சுடர் போல இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வாய்ப்பை வந்து சமூகத்துக்கு வழங்கக்கூடிய ஒரே ஆள் வந்து கவிஞர் தான். அதிலும் பெண் கவிஞர் தான் நினைக்கிறேன். அந்த வேலையை வந்து மிக அழகாக செய்ய துணிந்திருக்கிறார் இந்த தொகுப்பின் வழியாக விஜயலட்சுமி. ஒரே ஒரு கவிதை மட்டும் நான் வாசிச்சேன். நிறைய குறிப்பெடுத்தேன் நான். நிறைய இடத்துல ரொம்ப அழகா அவங்களால வந்து இந்த பாருங்க, கண்களுக்குள் ஒளிந்திருக்கும் தேடல் தட்டானின் நிலையில்லா பறத்தலை கொண்டு இருக்கிறது அப்படி நிறைய விஷயங்களை சொல்லிட்டே போவாங்க. அது வந்து அதற்கு அழுத்தம் கொடுக்காம அதை சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அவருடைய அழுத்தம் கொடுக்கிற கவிதை தான் எனக்கு ரொம்ப பிடித்தமா. அப்படி நிறைய கவிதைகள் இருக்கு. ஒரு சிறிய சிறிய கவிதை தான்.
தேவைப்படுவோர் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
துடியொலி. பிரிவை எண்ணி மடலூர்ந்த மனங்கள் தேரல் மது ஊறிய கனிகளை பரிமாறின. கூதலில் உரசின மரங்கள் பற்றி எரிகிறது காடு. பூனைகளின் கண்கள் இவ்விரவிலும் ஒளிர்கின்றன. வெங்காயத்தாள்களை முறித்தன்ன வீச்சம். அடற்கானகத்தின் பெருவேட்டை நிலத்தில் அவனும் அவளும் கிழங்கு அகழ்கின்றனர். இவர்களின் பெருமூச்சின் லயங்களுக்குள் உலகம் உறங்குகிறது. புலர்கிற கதிரொளி, பறவைகளின் துடியொலி, சிலிர்க்க சிலிர்க்க மிச்சமில்லாமல் பருகிய தேறல், முறுக்கேறி காலங்கள் பிறழ வெண்ணிற பிச்சிப்பூ சூடியவாறு மீண்டும் மடலூர தொடங்கினர். தீரா தனிமையின் மாளா வெறுமையோடு வீசப்பட்டிருக்கிறது தேறல் தீர்ந்த குடுவை. ஒரு சித்திரத்தை அவர் வந்து உணர்வுகளின் வழியாக போய் அதனுடைய கடைசி வரியில வந்து ரொம்ப அழகா ப்ரெசன்ட் பண்றாங்க. ஆக்சுவலாக சங்கம் நவீனம்னு இவங்களை நம்ம அப்படி நிறைய பேர் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் எப்படி பார்க்குறேன்னா, சங்கத்தோட மரபணுக்கள் எல்லாம் நம்மள்ட்ட இருக்கு, ஆனால் நம்ம நவீனத்தை தொடவே இல்லை அப்படின்னு தோணும். ஏன்னா நீங்கள் மொழியை வந்து கவிதைக்கான முழு ஆளுமையோட பயன்படுத்தும் போது மட்டும்தான் அந்த நவீனத்தை நம்ம எட்டவே முடியும். அதற்கான வாய்ப்பை பல கவிதைகளில் அவர் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு சின்ன ஊசலாட்டம் இருக்கிறது. மேபி இயக்கத்தோழர்கள்லாம் சேர்ந்து வலியுறுத்திட்டாங்க போல இருக்கு, இப்படி தான் கவிதை எழுதணும். அப்படி இல்லை, அவங்க வந்து அப்படி நீங்கள் ஆளுமையோட கவிதை, இந்த கவிதை ஒரு பொழுது என் வாழ்க்கையில் நான் மறக்கவே முடியாது. அது தர்ற சித்திரத்தை, அதுதான் ஒரு கவிதையின் ஆழமான சமூக செயல்பாடு அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஜயலட்சுமி எல்லாவற்றையும் புறம் தள்ளி ஒரு முழுமையான பெண் கவிதை நிலையிலிருந்து இந்த நூலை வடிவமைத்திருக்கிறார். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.
வாசகர்களை தொடர்ந்து வாசகர் ஒருவர் தமது தொகுதி உரையை குறித்துள்ளார்.